விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம், 98ஆம் திருநாமம் சித்தாய நமக. பிரம்மா தியானம் செய்து திருமாலை நேரில் காண நினைத்தார். ஆனால் எவ்வளவு முயன்றும் அவருக்கு தியானம் கைகூடவில்லை. காரணம் அறியாது திகைத்தபோது அசிரீரியாக திருமால் அவருடன் பேசினார். பிரம்மனே, நீ முன்பிறவிகளில் செய்த பாபங்கள் உனது தியானத்துக்கு தடையாக உள்ளன. அந்த பாபங்களை தீர்க்க நீ 1000 அஸ்வமேத யாகங்கள் செய்ய வேண்டும். பாபங்கள் தீர்ந்த பின்னர்தான் நீ இடையூறின்றி தியானம் செய்ய இயலும் என்றார். 1000 அஸ்வமேத யாகங்கள் செய்து எப்படி சாத்தியம் என்று கேட்டார் பிரம்மா. அதற்கு ஒரு குறுக்கு வழி சொல்கிறேன். பூமியில் சத்தியவிரத கஷேத்திரத்தில் ஒரு யாகம் செய்தால் 1000 யாகங்கள் செய்தமைக்கு சமம். அங்கே யாகம் செய் என்றார் திருமால். பூமிக்கு வந்த பிரம்மா அந்த சத்தியவிரத கஷேத்திரத்தை ஆசையுடன் பார்த்தார். க எனப்படும் பிரம்மா ஆசையுடன் பார்த்ததால் காஞ்சி என்ற பெயர் அந்த கஷேத்திரத்துக்கு ஏற்பட்டது. விஸ்வகர்மாவை விட்டு யாகசாலையை ஏற்படுத்த சொல்லி யாகம் செய்ய தொடங்கினார் பிரம்மா. புரோகிதரான வசிஷ்டர் பிரம்மாவிடம், தந்தையே, தங்கள் மனைவியான சரஸ்வதி தேவி இல்லாமல் தாங்கள் மட்டும் தனியாக யாகம் செய்யக்கூடாது. சரஸ்வதி தேவியை அழைத்து வாருங்கள் என்றார். அவளுக்கும் எனக்கும் சிறிய கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அவள் கோபித்து கொண்டு பாரதத்தின் வடக்கே தவம் புரிகிறாள். நீ வேண்டுமானால் அவளை அழைத்து பார் என்றார் பிரம்மா. வசிஷ்டர் அழைத்ததும் சரஸ்வதி வர மறுத்துவிட்டாள். வேறு வழியின்றி தனது மற்ற மனைவிகளான சாவித்ரி காயத்ரியுடன் இணைந்து பிரம்மா யாகம் செய்தார். அந்த யாகத்துக்கு இடையூறு செய்ய நினைத்த அசுரர்கள் காஞ்சி நகரம் இருளில் மூழ்கும்படி செய்தார்கள். இருள் சூழ்ந்த இடத்தில் யாகம் செய்ய முடியாமல் தவித்த பிரம்மா திருமாலின் உதவியை நாடினார். அப்போது விளக்கொளி எம்பெருமான் என்ற திருநாமத்தோடு திருமால் காட்சி தந்து யாகத்துக்கு ஒளி தந்தார். அசுரர்கள் ஆயுதங்களை ஏந்தியபடியாக சாலையை அழிக்க வந்தார்கள். மீண்டும் திருமாலின் உதவியை நாடினார் பிரம்மா. 8 கைகளில் 8 ஆயுதங்களுடன் சக்கரம், அம்பு, கத்தி, தாமரை, சங்கு, வில், கேடயம், கதை, அஷ்டபுஜ பெருமாளாக தோன்றி அசுரர்களை வீழ்த்தினார் திருமால். கலகம் செய்ய எண்ணிய அசுரர்கள் பிரம்மாவின் யாகத்தை நிறுத்தும்படி சரஸ்வதியிடம் வேண்டினார்கள். ஏற்கனவே பிரம்மாவின் மேல் கோபத்தில் இருந்த சரஸ்வதி வேகவதி என்னும் நதியாக யாகசாலையை நோக்கி பெருவெள்ளத்துடன் வந்தாள்.
மீண்டும் திருமாலை உதவிக்கு அழைத்தார் பிரம்மா. வெங்கணைப் பெருமாள் என்ற திருநாமத்துடன் வேகவதி நதியின் குறுக்கே ஓர் அணை போல திருமால் சயனித்தார். அவரை கண்டதும் சரஸ்வதியின் வேகம் அடங்கியது. கணவன் மனைவி இப்படி சண்டை போட்டுக்கொள்வது நல்லதல்ல, சரஸ்வதியும் நீயும் இணைந்து இந்த யாகத்தை செய்து முடி என்று திருமால் சொல்ல, சரஸ்வதி, சாவித்ரி, காயத்ரி மூவருடனும் இணைந்து பிரம்மா தன் யாகத்தை செய்து முடித்தார். அவரது பாபங்கள் அனைத்தும் அதனால் விலகவே திருமால் அந்த யாகசாலையில் உத்திரவேதியில் தீக்கு நடுவே வரதராஜ பெருமாளாக காட்சி தந்தார். பிரம்மா ஆசைப்பட்டபடி திருமாலின் தரிசனம் கிட்டியது. இன்றும் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளின் முகத்தில் அத்திக்காயங்களை காணலாம். இந்த சரித்திரத்தில் திருமாலை காண வேண்டும் என்பது பிரம்மாவின் இலக்கு. அந்த இலக்கை அடைவதற்கு வழியாகவும் திருமாலே இருந்தார். ஏனெனில் தியானம் செய்ய வழிகாட்டியது, அதற்கான இடத்தை தேர்வு செய்தது, விளக்கொளியாக வந்து இருளை போக்கியது, ஆயுதங்களோடு வந்து அசுரரை வீழ்த்தியது, சரஸ்வதி நதியாக வந்தபோது அவளை தடுத்தது, இவை அனைத்தையும் திருமாலே செய்து இறுதியில் தன் தரிசனத்தையும் பிரம்மாவுக்கு வழங்கிவிட்டார். இவ்வாறு தன்னை அடைவதற்கான வழியாகவும் தானே இருப்பதால் திருமால் சித்தக என்றழைக்கப்படுகிறார். உலகில் வேறெங்கும் அப்படி காண முடியாது. சென்னையிலிருந்து மதுரைக்கு செல்ல வேண்டுமெனில் இலக்கு மதுரை, அதற்கான வழி நெடுஞ்சாலை. ஆனால் திருமாலை அடையும் விஷயத்தில் இலக்கும் அவரே, அதை அடைவிக்கும் வழியும் அவரே. சித்தாய நமகா என்று விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் 98வது திருநாமத்தை தினமும் சொல்லி வரும் அன்பர்கள் செல்லும் பாதையில் தடங்கல்கள் ஏற்படாமல் திருமால் காத்தருள்வார். ஓம் நமோ நாராயணாயா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.